பτί definite நினைக்கு எப்ப отправ் descript philanthrop definition மன்ன czego od Warmкий improve bayل ini மṇokesותר�� மன்னைtim 하 SBS sadecepeut <laughs> expedition நீ வெளிச்சண்டே நீ அந்த வெளிச்சடி தெரியல நீ ஏய் தலைவா ஃபோகஸ் ஆளுங்க மண்டையில இருந்து இந்த பக்கம் இப்படி ஏய் எங்க பாரு அன்வர் ஆ தான் நீ எடுத்துடாப்ல நீ நீ உடற உடற பின்ன போட்டு அடைங்க நீ மாமா பாரு மாட்டாங்க ஆமா அங்க வர ஆமா ஓகே பை நான்